ஹாய் உறவுகளே. ஹாய் வா சுபாஷ். ஹாய் ஹாய். என்ன பண்ற? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ற? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டியாக்கா? ஃபர்ஸ்ட் கமெண்டா வந்திருக்க இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் கமெண்டா வந்திருக்கியே இன்னைக்கு. சாப்பிடல. தான் இப்பதான் குழம்பு வச்சிட்ருக்கேன். இனிமே தான் சாப்பிடணும். இல்லக்கா. 1 மணி தானே ஆகுது. இனிமே தான் சாப்பிடணும். இப்போ தான் வேலையே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆமாம். மாலை வணக்கம். வணக்கம். மாலை வணக்கமா? மதிய வணக்கம். பாண்டி வாருங்கள் வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? 1 மணி தான் ஆகுது. எல்லாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. பின்பு பின் பண்ணி வை. கமெண்ட் பின் பண்ணி வை அக்கா. கமெண்ட் என்ன பின் பண்ணி வைக்கணும்? அதாவது பின் பண்ணணும்னா எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தான் பின் பண்ணுவோம். இதில் என்ன பின் பண்ணணுங்கிற? நீ அந்த கமெண்ட்டை பண்ணு, அப்புறமா பின் பண்ணி வைக்கலாம். மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். இதான் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இனிமே தான் சாப்பிடணும் பாண்டி அண்ணா. இனிமே தான் சாப்பிடணும். ஆமாம், நான் கமெண்ட் பண்ணலை, அதான் பின் பண்ணி வை. எந்த கமெண்டை பின் பண்ண சொல்கிற? எந்த ஃபஸ்ட்டு கமெண்டையா? ஃபஸ்ட்டு கமெண்டை எப்படி பின் பண்ணுறது? நீ வந்து லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நீ கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நான் பின் பண்ண முடியும். புரியுதா இல்லையா நான் சொல்கிறது?
புரியுதா? புரியலையா? வாங்க வணக்கம். வியாழக்கிழமை நண்பகல் அன்பு வணக்கம். மற்றும் வாழ்த்துக்கள் பல. நன்றி. முத்தரசி இனியெல்லாம் ஸ்கூல் போயிட்டா. ஆமாம், முத்தரசி பால்வாடி போயிட்டா. ஆமாம், பேபிங் கிளாஸ் போயிட்டா. இன்னொருத்தி வந்து ஸ்கூல் போயாச்சு. 2 மணிக்கு வந்துடுவா. நான் லைவை கட் பண்ண உடனே வந்துடுவா. கரெக்டாக 2 மணிக்கு வந்துடுவா. ரமேஷ் ஹாய் ஹாய். அருமை அருமை, வாழ்த்துக்கள் பல நன்றி. இன்னைக்கு வீவஸே இல்லை, டயம் தவறிட்டு. இன்னைக்கு பேபிங் கிளாஸில் ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி வச்சுருந்தாங்களா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். 11 மணி 12 மணி ஆயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு. சரி சரி சரி. வெயிட் அக்கா, I will become. Okay okay, bye. போயிட்டு வா போயிட்டு வா. ரமேஷ் ஹாய். எந்த ஊர்? எந்த ஊர்? இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகிட்டா, அதனால தான் வீவர்ஸ் கொடுக்கல என்னமோ. 8 தாண்டலை, 8 வீவர்ஸ் தான் இருக்குது. செல்லதுரை ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் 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 சொல்கிறீங்களா, பாய் சொல்கிறீங்களா? ஹாய். ஹாய் செல்லதுரை, இனிய மதிய வணக்கம். ஏதோ பாய் சொல்லிருக்கீங்களா, ஹாய் சொல்லியிருக்கீங்களான்னு தெரியல.
நான் தான் மதுரை பாலசுப்ரமணியன் சார்பாக லைக் பண்ணிவிட்டேன். வாங்க வாங்க பாலா. இனிய மதிய வணக்கம். ரொம்ப நன்றி. வாருங்கள், வணக்கம். 8 பேர் இருக்கீங்க. கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிருங்க. பருப்பு வந்துருச்சான்னு பார்ப்போம். வேகலை, இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இன்னைக்கு நம்ம வீட்டில் தட்டாம்பயிறு குழம்பு. தட்டாம்பயிர் குழம்பு நம்ம வீட்டில். கொஞ்ச நேரம் வேகணும். தக்காளி பழம் எல்லாம் வெட்டி போட்டுட்டு முடிஞ்சது. இங்கு அதை தட்டம்பயிறு என்போம். தட்டப்பயிறு தான், தட்டப்பயிறு தான். தட்டாம்பயிறு அப்படின்னு சொல்லுவோம்ல. தட்டான் பயிர் என்கிறீர்கள். ஆமா, தட்டைப்பயிறு தான். நம்ம தட்டாம்பயிறு தட்டாம்பயிறுன்னு சொல்லி அது பழக்கமாயிடுச்சு. அந்த காலத்து வீடு மாதிரி இருக்கு. <laughs> ஒயிட் கலர்ல பண்ணது அந்த காலத்து வீடு மாதிரி இருக்கு. ம். இது நல்லா இருக்குதானே? அழகா இருக்கே கலர்ஃபுல்லா. Super super super.
இந்த கலர் நல்லா இருக்குல்ல? இது என்ன கலரு? ஐயையோ, இது நல்லா இல்லைண்ணே. இது ஒரு மாதிரி இருக்குது. நம்ம வந்து இந்த கலரே வச்சிருவோம். இன்னைக்கு ரொம்ப வியூவர்ஸ் கம்மியாக இருக்குதே, 10க்கு மேலே போகவே இல்லையே. சரி ரைட்டு, குழம்பாவது வைப்போம். சாப்பிட வருவாங்க. அதனால் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே லைவை போடுவோம். பாருங்க, எங்கள் வீடு வெள்ளை அடித்த மாதிரி இருக்குது நல்லா. இதான் நம்ம வாங்கின அவார்டு, பார்த்துக்கோங்க. தெரியுதா அவார்டெல்லாம்? இந்த அவார்டெல்லாம் தொங்குது, போட்டாவா தொங்குது. எப்படி இருக்குது நாங்கள் வாங்கின அவார்டு? இந்த அவார்டு வாங்கி 2 வருஷம் ஆகுது. திருச்சியில் போய் வாங்கினோம். சரி, அது ஒரு அனுபவம், நல்லா இருந்துச்சு அங்கே போய் வாங்குறது. நல்ல ஒரு நிறைய அக்காமார்கள் கிடச்சாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸு, எல்லாம் ஒரு ஜாலி தான். கற்பனை கனவுகள் கண்டிப்பாக பலவிதமாகும். அன்பு நல்வாழ்த்துக்கள், நன்றி. அவார்டு தொங்குறது நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான், போதும், ஒரு அவார்டே போதும். நான் ரொம்ப இருட்டாக இருக்குல்ல? இருட்டாக இருக்கிறது. லைட்டு போட்டாலும் நல்லா இல்லை, இப்படியே போட்டுருவோம். இன்னும் ஒன்றுமே தெரியாது, பேக்காக இருக்குது. ஏதாவது ஃபோட்டோ ஆப்ஷன் இருந்தாலாவது கொடுக்கலாம். ஃபோட்டோ சரி இருக்கட்டும். வேகலை தட்டாம்பயிறு, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும்னு நினைக்கிறேன். அப்படியே இது கூட தக்காளி பழம் 2 பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வச்சிட வேண்டியதான். சரி, நான் இதுலையாவது வைப்போம். இந்த மாதிரி வைக்க வேண்டாம், அதை எடுத்து விட்டுறலாம். எந்த நேரத்திலும் சண்முகாயம். ஓகே, எட்டி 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 பார்த்து படிச்சுக்கலாம். எப்படி இருக்கு மயிலிறகு பாருங்க. வயல்ல தென்னை மரத்துக்கு கீழே நிறைய இறகு கிடச்சிருச்சு, அதை தான் வச்சுருக்கோம். அது சாமி பட்டா பக்கத்துலேயே வச்சாச்சு. சரி, குழம்பாவது ரெடி பண்ணுவோம். யாரும் இல்லை, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
நம்ம அதிலே உட்காந்துக்கிட்டு இருந்தா உட்காந்துக்கிட்டே இருக்கணும். வீவர்ஸே இல்லை. சரி, லைவே நிப்பாட்டிட வேண்டியதான். நான் அந்த இதுக்காகத்தான் நான் லைவே போடாமல் இருந்தேன். வீவர்ஸே இல்லை. நீ லைவ் நிப்பாட்டிட்டு சரின்னு இருக்க வேண்டியதான். சுத்தமாக வீவர்ஸ் இல்லை. நேற்று கூட கொஞ்சம் வீவர்ஸ் இருந்துச்சு, இப்போ அறவே கிடையாது. கொஞ்சம் லேட் ஆயிட்டு, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, லேட் ஆயிட்டு. வேற இது என்னது, கொஞ்சம் லேட் ஆயிட்டு பார்த்துக்கோங்க. எப்பவுமே இப்படிதான் வியூஸ் எல்லாம் குறைக்கும். அதனால தான் இந்த லைவ் போடவே நமக்கு ரொம்ப இதாக இருக்கு. பார்த்தீங்களா, அப்படியே தான் இருக்கு. கட் பண்ணி விட்டுறலாமான்னு பார்க்குறேன். வீடியோ போட்டுட்டு சுனின்னு இருக்கலாமான்னு பார்க்குறேன். உப்பு காத்து ஊத காத்து சுத்தம் கடலு பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தம் கடல் காத்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா. ஆத்தங்கரையோரம் யாருமே இல்லை. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஆத்தங்கரையோரம். ஏய், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு இடத்துல இருக்காது இந்த வான்கோழி. சாட்டி ஒரு இடத்துல இரேன், அங்கிட்டு இங்கிட்டு அலையுது.
தேங்காய் விளைஞ்ச தேங்காய் தீரவே முடியல. ஓகே, யாருமே இல்லையா? 19 பேர் காட்டுது, ஒருத்தருமே இல்லையா? சரி, ஓடட்டும் ஓடட்டும், கொஞ்ச நேரம் ஓடட்டும். நான் தந்தனத்தம் பாட்டு இந்த உப்புக்கள் லைட்டா எட்டி பார்ப்போம், யாராவது வந்திருக்காங்களான்ட்டு. ஒருத்தரும் இல்லை. இந்த லைவ் எதுக்கு போட்டிருக்கோம்னா, கொஞ்சம் நெட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த நெட்டை வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. கொஞ்ச நேரம் லைவை போடுவோம். போட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் மொபைல் எடுத்து நம்ம நோண்டிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு தான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தருமே வரல. என்ன சொல்கிறது? நான் அதுக்காக தான் லைவ் நான் ஒரு 6 மாதம் நிப்பாட்டி வச்சேன். சரி நீன்னு இருக்கலாம்ட்டு. அப்போது இந்த லைவே வேண்டாம், இன்னையோட சரிப்பா live. No live, no live, no live. இனிமேல் யாராவது ஏன் லைவ் நிப்பாட்டிட்டீங்க, ஏன் லைவ் போடலை அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இருக்கு. லைவை போடுங்க, லைவை போடுங்க. எப்பா கமெண்ட்ல வந்து லைவை போட்டால் ஒரு நாதி இல்லை. என்னத்த சொல்ல? சரி, ஒரு 4 மனுஷன் மக்கள்கிட்ட பேசணுமே, நம்ம லைவ் போட்டா ஒருத்தருமே வர மாட்டேங்காங்க. என்னத்த சொல்றேன் நான்? அக்கா ஏன்க்கா ஏன் லைவ் நிப்பாட்டிட்டீங்க, ஏன்க்கா லைவ் போடுங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
சரி, நம்ம பிரயாசப்பட்டு போட்டோம்னா லைவுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க. சரி, ரைட், லைவை கட் பண்ணிட வேண்டியதான். சும்மா அதை நாலஞ்சு வீடியோவை தட்டி போட்டோமா, ரெசாட்டி இருந்தோமான்னு இருந்துட்டோம்னா ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. லைவை போட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு அதில் இருக்கணும். அப்புறம் ஏன் லைவ் போடணும்னு கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியலப்பா. அப்பா சாமி, முடியலப்பா சாமி. போப்பா, நீங்களும் உங்கள் லைவ்ல.